இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற படம் வந்து மெய்யழகன். பிரேம்குமார் இயக்கத்தில் வெளிவந்திருக்கிற இந்த படம் சூர்யா மற்றும் ஜோதிகா தயாரிச்சிருக்காங்க. கார்த்தி அப்புறமா வந்து அரவிந்த் சாமி முக்கியமான கதாபாத்திரங்களில் நடிச்சிருக்காங்க. இதோடைய கதையே வந்து பார்த்திங்கன்னா, இரண்டு நபர்கள் அவங்களுக்குள்ளே இருக்கிற ஒரு அன்பு, புரிதல், அந்த மாதிரி நிறைய விஷயங்களை மையமாக வச்சு எடுக்கப்பட்ட ஒரு படம் தான் வந்து மெய்யழகன். புலம் பெயர்ந்தவர்கள் அவங்க வந்து திருப்பி அவங்க ஊரை பார்க்கணுன்னு எப்படி ஆசைப்படுவாங்க, அவங்க மனசுக்குள்ளே என்ன எண்ணங்கள்லாம் இருக்குங்கிறத ரொம்ப அழகாக சொல்லியிருக்கிற ஒரு கதை தான் இது. அப்படி அரவிந்த் சாமி வந்து சின்ன வயசாக இருக்கும் பொழுது சில காரணங்கள்னால அவர் அவர் சொந்த வீட்டை வந்து விற்றுட்டு வேற ஒரு நகரத்துக்கு புலம்பெயரக்கூடிய ஒரு சூழலுக்கு தள்ளப்படுறாரு. அது ரொம்ப ஆழமான ஒரு வடுவாக ஒரு மனசில் பதிஞ்சிருக்கு. சொந்த வீட்டை விட்டுட்டோமே அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஃபீல் இருக்குது அவருக்கு. அந்த மாதிரி சமயத்தில் நீண்ட நாட்களுக்கு பிறகு ஒரு இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு வருஷங்களுக்கு பிறகு சந்தர்ப்ப சூழலில் திருப்பி அவர் வந்து அவருடைய கிராமத்துக்கு போகக்கூடிய ஒரு சூழல் வருது. அங்கே பழைய சொந்தங்களெல்லாம் அவர் பார்க்குறாரு, பேசுகிறாரு. அப்போ தான் வந்து கார்த்தி வந்து உள்ளர வர்றாரு. அப்போ கார்த்தி வந்து ரொம்ப பிரியமாக பாசமாக பழகுறாரு. கார்த்தி வந்து யாருன்றது அரவிந்த் சாமிக்கு தெரியல. ரொம்ப பிரியமாக பழகுறனால அவரும் பேசுகிறாரு. ஆனால் கார்த்தி வந்து யாருன்றது நிஜமாலுமே அரவிந்த் சாமிக்கு தெரியல. அந்த விஷயம் அவருக்கு தெரிய வேண்டாம்னு நினைக்கிறாரு. இந்த மாதிரி சூழலில் அவருக்கு தெரிஞ்சிச்சா, நிஜமாலுமே தெரிஞ்சிச்சா, தெரியலையா, என்ன நடந்துச்சு அப்படிங்கிறது தான் இந்த படத்தோடைய கதை. பியூட்டிஃபுல்லான ஒரு மேக்கிங், ஃபோட்டோகிராஃபி வந்து அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக பண்ணியிருக்காங்க. டைலாக்ஸ்லாம் வந்து அருமையாக எழுதியிருக்காங்க. இந்த படம் முதல்ல யாருக்கான படம்னு நான் சொல்லிடுறேன். இந்த படம் வந்து பார்த்திங்கன்னா நிறைய நூல்கள் வாசிக்கிறவங்க, அதுக்கப்புறமா அன்பு பாசம் அந்த மாதிரி நிறைய விஷயங்களில் கூட்டு குடும்பமாக இருக்குன்னு நினைக்கிறவங்க, அந்த மாதிரி பிடிக்கிறவங்களுக்கு இது ரொம்ப ரொம்ப பிடிச்ச படமாக இருக்கும். அதுவும் வந்து புலம்பெயர்ந்தவங்க, சொந்த வீட்டை விட்டுட்டு சொந்த ஊரை விட்டுட்டு வேறு ஊரில் போய் இருக்கவங்களுக்கு இந்த படம் வந்து உண்மையாலுமே ரொம்ப பிடிச்ச படமாக இருக்கும். மீண்டும் தன்னுடைய ஊரை பார்க்கணுன்னு ஆசைப்படுறவங்களுக்கு இது ரொம்ப பிடிச்ச படமாக இருக்கும். அந்த மாதிரி இதில் இருக்கிற காட்சிகள் அத்தனையுமே அவ்வளோ அற்புதமானது. அரவிந்த் சாமி அவரோட நடிப்பில் வந்து ரொம்ப ரொம்ப முதிர்ச்சி, ரொம்ப அழகு பண்ணியிருக்காரு. அது குறிப்பாக வந்து ஒரு இருபத்தி ரெண்டு வருஷத்துக்கு பிறகு தன்னோட தங்கச்சியை வந்து சித்தி வீட்டு மகளை அவர் சந்திக்க போகிறார் கல்யாணத்துக்கு. அப்படி கல்யாண வீட்டில் வந்து அவர் பார்க்கும் பொழுது அங்கே நடக்கக்கூடிய அந்த கான்வர்சேஷன், அவங்களுக்குள்ள அவங்களுடைய பார்வை, அவங்க ஒருத்தர் ஒருத்தரை நல்லா விசாரிச்சதெல்லாம் ரொம்ப பியூட்டிஃபுல்லாக அரவிந்த் சாமி பண்ணியிருக்காரு. அதில் கொலுசும் வாங்கிட்டு வந்திருப்பார். சரி, அந்த கொலுசை வந்து கிஃப்டாக கொடுத்தோன்னா அப்படி வாங்கிக்குவாங்க நம்ம நினைப்போம். ஆனால் அந்த தங்கச்சி என்னென்ன சொல்லுவாங்கன்னா, அந்த கொலுசையும் போட்டு விடணும்னு ஆசைப்படுவாங்க. கையில் கொண்டு வந்து அரவிந்த் சாமி கொடுப்பாரு, அவங்க உட்காந்துக்குவாங்க. உட்காந்த உடனே உடனே அரவிந்த் சாமியும் கீழே அழகாக உட்காந்து அப்படி கையை நீட்டுவார். அந்த பொண்ணை காலை தூக்கி வைப்பாங்க. அந்த காலை பிடிச்சி அழகாக அந்த கொலுசை போட்டுக்குவார். அப்போ ரெண்டு பேரும் அந்த பாசமாக அவங்க அவங்களுடைய பழைய நினைவுகள்னால அவங்க வந்து உணர்ச்சி வசப்படுவாங்க. இந்த மாதிரி சீக்வன்ஸ்லாம் ரொம்ப பியூட்டிஃபுல்லாக படமாக்கியிருக்காங்க. இது மாதிரி படத்தில் நிறைய இருக்குது, நிறைய டச் பண்ணுற மாதிரி நிறைய சீன்ஸ் இருக்குது. பட் இந்த படத்தில் வந்து தொய்வான விஷயம் வந்து என்னன்னு பார்த்தோன்னா, இன்டர்வல் பிளாக் வரைக்கும் வந்து படத்தை ரொம்ப அழகாக நகர்த்திட்டு போயிட்டாங்க. அது வரைக்கும் தான் படமே. அந்த படத்தை அதுக்கப்புறம் என்ன பண்ணுறதுன்ற விஷயத்தில் அவங்களுக்கு நிறைய கன்ஃபியூஷன் ஆயிடுச்சு. இன்டர்வல் பிளாக் மேலே என்ன பண்ணிட்டாங்கன்னு கேட்டிங்கன்னா, அரவிந்த் சாமியும் கார்த்தியும் வந்து சரக்கு அடிச்சுட்டு ஃபுல் லெங்க்த்தில் அப்படி பேசிட்டே போகிறாங்க. அதுதான் வந்து நிறைய வச்சிருச்சு. அந்த படத்துக்கு வந்து எந்த அளவுக்கு சப்போர்ட் பண்ணுச்சுன்னு தெரியல. அதில் நிறைய விஷயங்களை நிறைய விஷயங்களை சொல்கிறாங்க. அந்த மாதிரி ஒரு ஒட்டாமல் அது போய்கிட்டு இருக்கு. அவ்வளோ லென்த்து தேவையில்லை. அதுக்கு பதிலாக இந்த கல்யாண சீன் மாதிரி டச்சிங்காக நிறைய விஷயங்களை அப்படியே வச்சுட்டே போயிருந்தாங்கன்னா படம் வந்து இன்னும் வேறு மாதிரி இருந்திருக்கும். ஆனாலும் இந்த படம் ரொம்ப அற்புதமான படம். இது நிச்சயமாக வந்து புலம்பெயர்ந்தவர்கள் இந்த படத்தை பார்த்தாங்கன்னா நிச்சயமாக அவங்க உணர்ச்சி வசப்பட்டு இந்த படத்தை பார்ப்பாங்க. குடும்ப உறவுகளை விரும்புகிறவங்களுக்கு இந்த படம் ரொம்ப நல்ல படமாக இருக்கும். குடும்பத்தோடு பார்க்குறதுக்கு மிக அருமையான படம்.